chennai tirupati தேசிய நெடுஞ்சாலை திட்டம் சென்னை பாடியிலிருந்து ரேணிகுண்டா வரை 124 கிலோமீட்டர் தூரம் 6 வழிச்சாலையாக மாற்றும் பணி கடந்த 2011ஆம் ஆண்டு 571 கோடி ரூபாயில் துவங்கியது. அப்போது சென்னை பாடியிலிருந்து திருநின்றவூர் வரையும் ஆந்திர மாநிலம் புத்தூர் ரேணிகுண்டா வரையும் 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டது. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக திருவள்ளூர் புத்தூர் வரை 2 வழிச்சாலையாக மாற்றப்பட்டது. திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை சாலை ஐசிஎம்ஆரிலிருந்து திருநின்றவூர் வரை பணி கிடப்பில் போடப்பட்டது. சாலையை விரிவாக்கம் செய்யும் பணிகள் கடந்த 9 ஆண்டுகளாக கிடப்பில் இருந்தது. நிலம் கையகப்படுத்துதல், கோவில்களை அப்புறப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் இந்த இழுபறிக்கு காரணமாக அமைந்தது. தற்போது chennai tirupati தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகள் துவங்கி நடந்து வருகிறது. ஆந்திராவின் ரேணிகுண்டாவிலிருந்து தமிழகத்தின் திருநின்றவூர் வரை 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 915 கோடி ரூபாய் மதிப்பில் 44 கிலோமீட்டருக்கும் ஆந்திராவில் 862 கோடி ரூபாய் மதிப்பில் 37 கிலோமீட்டர் தூரத்தில் பணிகள் நடக்கின்றன. ஆந்திர எல்லையில் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு முதல் இந்த